அனைவருக்கும் வணக்கம். சுகுமாரன் அவர்களுடைய படைப்பாளுமை, அவருடைய படைப்புகள் ஆகியவற்றை பற்றி இந்து கல்லூரியில் நடக்கும் இந்த கருத்தரங்கில் பங்கேற்பதில், தொடக்க உரையாற்றுவதில் பெரிதும் மகிழ்கிறேன். 2020 இதே அரங்கில் என்னுடைய படைப்புகளுக்கு இந்த கல்லூரியில் ஒரு கருத்தரங்கு நடைபெற்றது. இத்தகைய முயற்சிகளை ஒரு கலைக்கல்லூரியில், அதுவும் தமிழ்துறை சார்ந்து எடுப்பதுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா தமிழ்துறைக்கும் நவீன இலக்கியத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற கருத்து பல ஆண்டுகளாக தமிழில் நிலவி வரக்கூடிய ஒன்று. அப்படி இல்லை, நவீன இலக்கியத்திலும் எங்களுக்கு விருப்பம் உண்டு, அது தொடர்பான விஷயங்களையும் நாங்கள் பேசுவோம் என்று காட்டக்கூடியவை சில கல்லூரிகள் தான். அவற்றில் ஒன்று இந்த கல்லூரி. அதற்கு மிக முக்கியமான இரண்டு காரணங்கள். ஒன்று, அந்த தமிழ்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அவர்களுக்கு நவீன இலக்கியத்தின் பால் இருக்கக்கூடிய ஈடுபாடு பொறுத்தது இத்தகைய கருத்தரங்குகள் நடைபெறுவது. இந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய இந்த கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் சுப்பிரமணி ரமேஷும் இங்கே பணியாற்றக்கூடிய பல ஆசிரியர்களையும் நான் அறிவேன். இவர்கள் எல்லோருமே நவீன இலக்கியத்தை வாசிப்பதில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். சுப்பிரமணி ரமேஷ் தெரியும் உங்களுக்கு, அவர் நிறைய நவீன இலக்கியம் சார்ந்த கட்டுரைகளையும் மதிப்புரைகளையும் தொடர்ந்து பல்வேறு இதழ்களில் எழுதி வரக்கூடியவர். ஆகவே இப்படி ஒரு தமிழ்துறை ஆசிரியர்களை கொண்டது என்ற காரணம் முதல்ல. அதற்கப்புறம் ஆசிரியர்கள் எவ்வளவு ஆர்வமாக இருந்தாலும் நிர்வாகம் ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா பெரும்பாலான நிர்வாகத்தை சேர்ந்தவர்களுக்கு பட்டிமன்ற பேச்சாளர்கள், சினிமா பிரபலங்கள் இவர்கள் தான் அவர்களுக்கு அறிமுகமானவர்களாக இருப்பார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் இங்கே இந்த கல்லூரி சார்ந்து பேசிய முதல்வரும் இயக்குனரும் அவர்கள் சுகுமாரனுடைய படைப்புகளை பற்றியெல்லாம் அவர்களுடைய பார்வை வெளிப்படுத்தினார்கள் இங்கே. அது பெரிய விஷயம். ஆக இந்த மாதிரி நிர்வாகம் ஒத்துழைப்பு தருவதுங்கிறது முக்கியமானது. இந்த இரண்டும் இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால இங்கே தமிழ் இலக்கிய மாணவர்கள், இளங்கலை முதுகலை மாணவர்கள்லாம் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆக இவர்களுக்கு நவீன இலக்கியத்தை பற்றியான ஒரு பார்வையை கொடுக்கக்கூடியதாக இந்த கருத்தரங்கு அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சுகுமாரனுடைய படைப்பு பயணத்தில் இது 50வது ஆண்டு, அதை ஒட்டி இந்த நிகழ்ச்சி என்று தொடக்கத்தில் சொன்னாங்க. அவருக்கு படைப்பு பயணத்தில் 50 ஆண்டுகள்.
அவரோடான என்னுடைய நட்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கும் மேலே. 1989 அவரை நான் நேரில் சந்தித்தேன். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எந்த விதமான ஒரு சின்ன சச்சரவு பிரச்சனை கூட இல்லாமல் தொடரக்கூடிய ஒரு இலக்கிய நட்பு அப்படின்னா அது ரொம்ப அரிதானது. கண்ணன் தன்னுடைய அறிமுக உரையில் அவர் சொல்லியிருந்தார், சர்ச்சைகள் சண்டைகள் இதெல்லாம் இல்லாமல் ஒருவர் இலக்கியம் படைத்து இவ்வளவு காலம் வர முடியுங்கிறதுக்கு சுகுமாரன் உதாரணம் அப்படின்ட்டு. உண்மையில் அந்த மாதிரி தான். அதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் சுகுமாரன் நிறைய பேச மாட்டார் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். சில சமயம் அவர் நிறைய பேச மாட்டாருன்னு நான் கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். பேசவே மாட்டார் அப்படிங்கிறது தான் அநேகமாக உண்மையாக இருக்கும். அவர் வாயிலிருந்து சில வார்த்தைகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது பொருள் பொதிந்ததாக இருக்கும். ரொம்ப குறைவாக பேசுவார் அவர். ஆனால் அந்த ஒரு பொது வெளியில் அவருக்கு பேசுகிறதுக்கான ஒரு தயக்கமும் கூச்சமும் இருக்கும். ரொம்ப தன்னடக்கம் கொண்டவர். அதே சமயம் நம்ம தனிப்பட்ட முறையில் பேசும்போது அவருடைய இலக்கிய பார்வை பற்றியும் அவர் வாசித்தவை பற்றியும் அவர் வெளிப்படுத்துவார், அவற்றை பற்றி பேசுவார். அந்த அனுபவம் எனக்கு நிறைய உண்டு. அதுவும் 1989 நான் ஒரு கல்லூரி மாணவனாக நான் அவரை சந்தித்தேன். அவருக்கு எனக்கும் கிட்டத்தட்ட 10 ஆண்டு, என்னை விட அவர் மூத்தவர், 10 ஆண்டு வயசு வித்தியாசம். ஆனால் எனக்கு அவர் இயல்பாக அவர் பேசிய பல்வேறு விஷயங்கள் எனக்கு ஒரு இலக்கிய பார்வையை கொடுப்பதாக அமைந்தன. அதுதான் முக்கியமானது. அவரை சந்திக்கிறதுக்கு முன்னால் நான் இவருடைய படைப்புகள் தொடர்பாக நிறைய பேர் பேச போகிறாங்க. அதனால் நான் என்னுடைய அனுபவம் சார்ந்த சில விஷயங்களை மட்டும் இந்த உரையில் நான் பேசி முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். அவரை நான் சந்திப்பதற்கு முன்னாலேயே அவருடைய முதல் கவிதை தொகுப்பு கோடைகால குறிப்புகள், அந்த தொகுப்பை நான் வாசித்திருந்தேன். அப்படின்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் நான் அதை வாசித்து அல்லது பார்த்து அந்த கவிதைகளை படித்து மிரண்டு போனேன்னு தான் சொல்லணும். நான் இளங்கலை 3ஆம் ஆண்டு படிக்கும்போது இந்த கவிதை தொகுப்பு என் கைக்கு கிடைத்தது. அந்த காலகட்டத்தில் நான் கவிதை என்று நம்பிக்கொண்டிருந்ததெல்லாம் வானம்பாடி குழுவைச் சேர்ந்தவர்கள் எழுதியதும் வெகுஜன பத்திரிகைகளில் வரக்கூடிய கவிதைகளும் தான். அவைதான் எனக்கு அறிமுகமாகி இருந்தன. அவற்றை வாசித்து அவற்றை போலவே எழுதி நிறைய கல்லூரி கவிதை போட்டிகளில் கவியரங்குகளிலெல்லாம் பங்கேற்றிருக்கிறேன். நிறைய பரிசுகளும் கூட வாங்கியிருக்கிறேன். அப்போ அதுதான் கவிதை என்று நினைத்து கொண்டிருந்தேன். உண்மையில் அந்த கவிதைகள்லாம் எப்படிப்பட்டவையாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், சில கருத்துக்களை அலங்கார மொழியில் சொல்பவையாக இருக்கும். அதனால் அப்போ என்ன பார்வை எனக்கு இருந்ததுன்னா, அதை நம்ம தெளிவாக இப்படி பார்வைன்னு கூட அந்த வயசில் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு புரிதல் எப்படின்னா, ஒரு கருத்தை அலங்காரமான மொழியில் சொல்வது அதுதான் கவிதை என்ற எண்ணம் தான் இருந்தது. இந்த கோடைகால குறிப்புகள்ங்கிற இந்த தொகுப்பு எதேச்சையாக என் கைக்கு கிடைத்தது. அநேகமாக நான் அது கோவையில் சிபிஎம் கல்லூரின்னு நினைக்கிறேன். அந்த கல்லூரிக்கு ஒரு கவிதை போட்டிக்கு போயிட்டு விஜயா பதிப்பகத்தில் இருந்து வாங்கி வந்த நினைவு இந்த தொகுப்பை. அந்த தொகுப்பை வந்து அட்டை இதெல்லாம் ரொம்ப நான் பார்த்த கவிதை தொகுப்புகளிலிருந்து வேறுபட்டதாக அமைந்திருந்தது. அதில் எடுத்து முதல் கவிதையை நான் வாசித்தேன். வளர்ப்பு மிருகம் அப்படிங்கிறது தான் அந்த தொகுப்பினுடைய முதல் கவிதை. அந்த முதல் கவிதையை படிக்கும்போது அதனுடைய சொல்முறை, சொல் அமைப்பு, அந்த தொடர் பிரிப்பு இதெல்லாமே வேறு மாதிரி இருந்தது. நான் வாசித்தவற்றிலிருந்து வேறுபட்டவையாக இருந்தது. அந்த கவிதையை வாசித்து முடித்தேன். வாசித்து முடித்த உடனே என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னால், இது ஒரு நிராதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாய்க்குட்டியை எடுத்து ஒருத்தர் வளர்க்கக்கூடிய அந்த அனுபவத்தை சொல்லக்கூடிய கவிதை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்போ என்னென்னா, ஏன்னா நான் இந்த மாதிரி இதில் எந்த கருத்துமே இல்லை, இந்த கவிதையில் என்ன கருத்து இருக்குது, நாய்க்குட்டியே ஏதோ எடுத்து வளர்க்குற மாதிரி தெரியுதே தவிர கருத்தே ஒன்றும் காணோமே அப்படின்னு திரும்ப 2-3 முறை படித்து பார்க்குறேன். அப்போவும் எனக்கு ஒன்றும் கவிதை வந்து பெருசாக அர்த்தமாகலை. இப்போ இதில் வேறு என்ன தான் இருக்குது என்று தோன்றியது. அந்த காலகட்டத்தில் எனக்கு கிடைத்த நவீன இந்த மாதிரி இலக்கிய வாசிப்பில், புத்தகங்கள் வாசிக்கிறதுல என்னுடைய வகுப்பு தோழனாக இருந்த கருணாமூர்த்தி என்ற நண்பர், அவரும் நானும் சேர்ந்து ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அதை பற்றி பேசுவோம். இந்த முதல் கவிதையிலேயே நான் நின்று போயிட்டேன். அதற்கு அடுத்த கவிதைகளுக்கு என்னால் போக முடியல. ஒரு கவிதையை பல முறை வாசிக்கிறது அப்படிங்கிறது தமிழ் இலக்கிய முறைசார் கல்வியில் பயிலக்கூடியவர்களுக்கு பரிச்சயமானது தான். பழந்தமிழ் இலக்கியத்தை ஒரு செய்யுளை ஒரே முறையில் படிச்செல்லாம் பொருள் கொள்ள முடியாது. அதை சந்தத்தை உணர்றதுக்காக ஒரு முறை படிப்போம், அதில் இருக்கக்கூடிய சொற்களுக்கு பொருள் புரியலைன்னு ஒரு முறை படிப்போம், அப்புறம் பதவுரைக்கும் இதையும் ஒப்பிட்டு பார்க்குறது, இப்படியெல்லாம் ஒரு மரபு இருக்குது. அப்படி வாசித்ததுனால எனக்கு இந்த கவிதையையும் திரும்ப திரும்ப நான் படித்து பார்க்குறேன். அவன் நான் இப்போ கருணாமூர்த்திகிட்ட கொண்டு போய் கொடுத்து அவனும் படித்து பார்க்குறான். ரெண்டு பேருக்கும் படித்து இது என்ன நாய்க்குட்டி வளர்க்குறது தானே அப்படின்னு நாங்கள் யோசிக்கிறோம். அப்போ அப்படி யோசிக்கும்போது அதில் ஒரு 2 இடம் வந்து எங்களுக்கு ஒரு திறப்பை கொடுப்பதாக அமைந்திருந்தது. அது என்னென்னா, நிராதரவாக நிற்கக்கூடிய நாய் அப்படின்னு வச்சுக்கிட்டோம். என் கால்களை முகர்ந்தது அது. இதெல்லாம் நாயை பற்றியானது போல தான் தோணும். அதன் கண்களில் நிராதரவு, இறங்கி சில சொற்களை எறிந்தேன், பசி நீங்கியும் போகாமல் என் நிழலை தொடர்ந்தது அது அப்படின்னு அந்த கவிதை தொடக்கம்.
நாய் பசியாறணும்னா சோறு தானே நாய்க்கு வைக்கணும், இவர் சொற்களை போடுறாரே, சொற்களை தின்று ஒரு நாய் பசியாறுமா அப்படிங்கிற சந்தேகம் அந்த இடத்துல வந்தது. சொற்களை எறிந்தேன், பசி நீங்கியது, பசி நீங்கிடுச்சு, ஆனாலும் போகலை. அதுக்கு அதுவே போதுமானதாக இருந்தது. பசியோடு இருக்கிற நாய்க்கு சொற்கள் எப்படி போதும் என்று அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு குழப்பம் வந்தது. அதற்கு அப்புறம் இன்னொரு இடத்துல அவர் எழுதுறாரு, நாய் இப்போ இவர்கிட்ட வந்துருச்சு, வளர்க்கிறாரு. தொல்லை தாழாமல் நம்பிக்கைகளை கோர்த்து சங்கிலியாக்கி கட்டி வைத்தேன். நாய் வந்து பழகுன நாயாக இருந்தாலும் நல்ல பெரிய சங்கிலி போட்டு வச்சா கூட அது நிறைய கழட்டிக்கிட்டு போகிறதுக்கு தான் முயற்சி பண்ணும். நம்பிக்கைகளை கோர்த்து சங்கிலியாக்கி கட்டி வைத்தா எந்த நாய் இருக்கும்? இப்போ நம்பிக்கைகளை கோர்த்து கட்டி வைக்கிறதுனா என்ன அது? இது என்ன மாதிரியான சங்கிலி? இந்த இரண்டு இடம் இந்த கவிதையில் எங்களுக்கு இது நாயை பற்றி அல்ல, வேற ஏதோ ஒன்றை பற்றியானது என்ற உணர்வை வந்து கொடுத்தது. ஆனாலும் கவிதையை முழுசாக வேற என்ன அப்படிங்கிற கேள்வி தான் எங்களுக்கு தொக்கி நின்றதை தவிர அதை புரிந்து கொள்ள முடியவில்லை, அது என்ன என்பதை உணர முடியவில்லை. எங்களுடைய வாசிப்பு தளம் வந்து அந்த வயசில் அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய மற்ற கவிதைகளையும் வாசித்து பார்க்கலான்னு வாசித்தோம். அதில் எனக்கு ரொம்ப உடனடியாக எனக்கு புரிந்தும் புரியாமல் இருந்தாலும் உடனடியாக ஒரு எனக்கு இணக்கமான, எனக்கு நெருக்கமாக இருந்த ஒரு கவிதை வந்து பாதுகாப்பற்றது வெளி என்ற ஒரு கவிதை. அந்த கவிதை வந்து எனக்கு அந்த காலகட்டத்தில் எனக்கு ரொம்ப நெருக்கமானதாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அதில் வரக்கூடிய பல விஷயங்கள் வந்து எனக்கு அந்த வயசுலேயே நடந்திருந்தது. அந்த கவிதையில் ஒரே நிமிஷம், சரி, அந்த கவிதை வந்து ஒரு 5 பகுதியாக இருக்கக்கூடிய கவிதை. எடுத்த உடனே அந்த கவிதை வந்து பாதுகாப்பற்றது வெளி என்று தொடங்கும் முதல் பகுதி. ரெண்டாவது பகுதி பரிவில்லாதது வீடு அப்படின்னு தொடங்கும். இப்போ நீங்கள் பாதுகாப்பற்றது வெளி, சரி, நம்ம வெளி உலகம்னு எடுத்துக்கிறோம், புற உலகம் பாதுகாப்பற்றது, எப்படி பாதுகாப்பற்றது என்று அடுத்து விவரிப்பார்னு நான் கவிதையில் எதிர்பார்த்து அந்த கவிதையை வாசிக்கிறேன். ஆனால் அது வெளி உலகம் பற்றியே இல்லை. அதில் என்ன சொல்கிறாருன்னா வீட்டை பற்றி சொல்கிறார். பாதுகாப்பற்றது வெளி என்று கவிதை தொடக்கம், ஆனால் அடுத்து சொல்கிறதெல்லாம் வீட்டை பற்றி சொல்லக்கூடியதாக அந்த கவிதை வந்து இருக்குது. அதே போல் பரிவில்லாதது வீடு என்று சொல்லிட்டு அதில் வெளியை பற்றி சொல்கிறார். இப்படி இது ஒரு முரண்பட்ட இது. அந்த உத்தி எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. ஆனால் அதில் வரக்கூடிய வரிகள், தொடர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது. அதில் இது சாராய போதையோடு வரக்கூடிய அப்பா, அம்மாவுடைய என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறக்கூடிய அம்மா, இப்படியான வீட்டு சூழல் இருக்குது பாருங்கள். அது எப்போவுமே வீட்டு சூழல் வந்து வீட்டுக்கு வரலான்னு தோணும், ஆனால் வீட்டு சூழல் விரட்டி அடிக்கும். அப்படி ஒன்று ஒரு வீட்டை வந்து அந்த கவிதை வந்து சொல்லுது. எனக்கும் அதே மாதிரியான நிலை தான். என்னுடைய அப்பாவும் அதே போல் அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப குடிக்கக்கூடியவராகவும் வீட்டில் எப்போதும் பெரிய பிரச்சனை இருக்கக்கூடியதாகவும் என்னுடைய குடும்பம் இருந்தது. எனக்கும் வீட்டுக்கு போகிறதுக்கே பிடிக்காது. ஆனால் போகிறதுக்கு இடங்கள் கிடையாது. நமக்கு வந்து வெளியில் வந்துட்டால் எப்போ வீட்டுக்கு போவோம்னு இருக்கும், வீட்டுக்கு போனோம்னா எப்போ வெளியில் போகலான்னு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஆக அப்படி என்னுடைய வாழ்க்கையோடு நெருக்கமாக அந்த கவிதை வந்து எனக்கு இணக்கமாக இருந்தது. அதனுடைய பின்பகுதி 2-3 பகுதி வர்றது எனக்கு அவ்வளவு விளங்கலை அந்த கவிதையில். அதில் ஒரு இடத்துல மூலதனத்தின் பக்கங்கள்னு வரும். அந்த மூலதனம்ங்கிறதுக்கு ஒற்றை மேற்கோள் போட்டிருக்கும். மூலதனம்ங்கிறது அப்போ எனக்கு என்னன்னே தெரியல. அதுக்கு ரொம்ப பின்னால் தான் மூலதனம் காரல் மார்க்ஸ் எழுதிய புத்தகம். இந்த கவிதையில் அது முதலாளித்துவத்தை குறிக்கக்கூடியதாக வருது என்ற புரிதெல்லாம் பின்னாடி வந்தது. அப்போ நமக்கு என்னென்னா, இந்த கவிதையை வாசித்த போது, இந்த தொகுப்பை வாசித்த போது, நவீன கவிதையை வாசிக்கிறதுக்கு நமக்கும் ஒரு தயாரிப்பு வேணும். ஏன்னா பழந்தமிழ் இலக்கியத்தை வாசிக்கிறதுக்கு தான் அப்படிப்பட்ட தயாரிப்பு வேணுங்கிற எண்ணம் இருந்தது. நவீன கவிதை புது கவிதைனா சுலபமாக புரியும், அது நமக்கு வாழைப்பழத்தை உரித்து கொடுக்கறது போல என்று இருந்த எண்ணம் வந்து இந்த தொகுப்பை வாசித்ததால் மாறியது. இந்த வளர்ப்பு மிருகம் எனக்கு தொடர்ந்து ஒரு பிரச்சனையாகவே இருந்துகிட்டே இருந்தது. கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. யார்கிட்ட கேட்கறது? நான் இளங்கலை படித்த கல்லூரியில் நவீன இலக்கியத்தில் நாவல் படிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருந்தாங்க. தி. ஜானகிராமனுடைய நாவல் ஒன்று விடாமல் படித்த பேராசிரியர் ரங்கராஜுலு என்று ஒருவர். அவர் தினந்தோறும் வந்து ஜானகிராமனுடைய நாவலில் ஏதாவது ஒரு பகுதியை பேசாமல் பாடம் நடத்த மாட்டார். அவரோட தூண்டிய ஆர்வத்தில் தான் நான் ஜானகிராமனுடைய நாவல்கள்லாம் வாசித்தேன். அப்படி நாவல் வாசிக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். ஆனால் கவிதை வாசிக்கக்கூடியவர்கள் இல்லை. இருந்தவர்களும் பாடம் நடத்தக்கூடியவர்களும் பாடத்தில் இருக்கக்கூடிய வானம்பாடி குழு கவிதைகள் தான் அவங்களுக்கு பரிச்சயமானது. இந்த தொகுப்பெல்லாம் தெரியாது. ஆக எனக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அதற்கப்புறம் ஓராண்டு கழித்து நான் கோவையில் பூசாக்கோ கலை அறிவியல் கல்லூரி அங்கே வந்து PSG arts காலேஜில் MA Tamil படிக்கிறதுக்கு சேர்ந்தேன். அப்போ அங்கே பேராசிரியர் மருதநாயகம் என்று ஒருவர், அவர் நவீன இலக்கியத்தில் ரொம்ப பரிச்சயம் உள்ளவர். மிகப்பெரிய கிட்டத்தட்ட அந்த காலத்திலேயே 5000 புத்தகங்களுக்கு மேலே முழுக்க முழுக்க நாவல், சிறுகதை, கவிதை இவற்றை கொண்ட ஒரு நூலகம் அவருடைய வீட்டில் வச்சுருந்தார். அவர் நான் போன ஒரு மாதத்திலேயே என்னுடைய ஆர்வத்தை அடையாளம் கண்டு எனக்கு நூல்கள்லாம் கொடுக்கறது, அதை பற்றி பேசுகிறது, படிச்சுட்டு வர்றது, இப்படியெல்லாம் இருந்தார். சரி, இவர்கிட்ட இதை கேட்போம் அப்படின்ட்டு அவர்கிட்ட தான் முதல்ல இந்த வளர்ப்பு மிருகம் கவிதையை கொடுத்து இந்த கவிதை என்ன சொல்லுது அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் கவிதையை படிச்சுட்டு என்ன சொன்னாருன்னா, கவிதையை பற்றி பேசலை. அவர் சொன்னார், நீ உனக்கு உருவகம்னா என்னன்னு தெரியுமாப்பா அப்படின்னு கேட்டார். நான் தண்டி அலங்காரம் அணி இலக்கண நூல் படிச்சிருந்தேன். அணி இலக்கணத்தில் உவமை அணி, உருவக அணி ரெண்டு தான் முதல்ல வரக்கூடியது. உவமைக்கும் உருவகத்துக்கும் உள்ள வேறுபாடு அப்படின்னு எங்களுக்கு எடுத்த உடனே என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, தாமரை முகம் அப்படின்னா அது உவமை, தாமரை போன்ற முகம். முகத்தாமரை அதை அப்படியே திருப்பி போட்டால் உருவகம், முகமாகிய தாமரை. தாமரை போன்ற முகம்னு சொல்லும்போது தாமரை வேற, முகம் வேற, இது போல அது இருக்குது அப்படித்தான். ஆனால் முகத்தாமரை அப்படின்னு சொல்லும்போது முகமும் தாமரையும் வேற வேற அல்ல, முகமே தாமரையாயிருக்கு, இதுதான் உருவகம். இப்படி வந்து இந்த இரண்டுக்குமான வேறுபாட்டை விளக்கி சொல்லுவாங்க. உருவகத்தில் வரும்போது உருவகத்தில் பல கிட்டத்தட்ட 15-20 வகைகள் இருக்கும். அதில் தொகை உருவகம், விரி உருவகம் அப்படின்னு ரெண்டு வகையான உருவகம் இருக்கும். தொகை உருவகம் அப்படின்னா இப்போ முகத்தாமரை அப்படின்னு சொன்னோம்னா அது தொகை உருவகம். அதில் ஆகிய என்ற சொல் வந்து மறைந்து வரும், அதனால் தொகை உருவகம். அதே விரி உருவகம்னா முகமாகிய தாமரை அப்படின்னு வந்துச்சுன்னா அது விரி உருவகம். இதுதான் எனக்கு நினைவில் இருந்தது. அவர்கிட்ட நான் சொன்னேன், அது சரிதான், நீ சொல்கிறது சரிதான். இப்போ வந்து அவள் முகம் தாமரை போன்று இருந்தது அப்படின்னு வருது. அதற்கப்புறம் தாமரை சிரித்தது என்று ஒரு தொடர் வருது. இப்போ இங்கே தாமரை சிரித்ததுக்கு நீ என்ன எடுத்துக்குவ, என்ன பொருள் எடுத்துக்குவ என்று கேட்டார். நான் சொன்னேன், முகம் சிரித்ததுன்னு எடுத்துக்குவேன் அப்படின்னு சொன்னார். இப்போ இங்கே தாமரையில் எங்கே முகம் இல்லையே, தாமரை மட்டும்தானே இருக்குது அப்படின்னு கேட்டார் அவர். இப்போ தாமரை மட்டும்தான் இருக்குது, ஆனால் தாமரைன்னு எடுத்துக்காமல் நாம் முகம்னு எடுத்துக்கிறோம். நவீன கவிதையில் உருவகம் இப்படித்தான்ப்பா வரும் அப்படின்னு சொன்னார். நாயின்னு சொன்னால் அது நாய் இல்லை, இன்னொன்று வேற ஏதோ ஒன்றை குறிக்கும் அப்படின்னார். இப்போ இதில் வளர்ப்பு மிருகம் நாய் போல் நமக்கு படித்தா தோணுது, ஆனால் நீ சொன்ன மாதிரி இந்தந்த இடங்கள்லாம் நமக்கு இது வேற ஒன்றை குறிக்குது. அப்போ இது எதை சொல்லுது அப்படின்னு சொன்னால், நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அகந்தை இருக்குது இல்லையா, ஈகோன்னு அதை சொல்லுவாங்க. ஈகோங்கிற வார்த்தையை அவர் தான் எனக்கு முதல்ல சொன்னார். ஈகோன்னு சொல்லுவாங்க, அதை குறிக்கக்கூடியது இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த அகந்தை, தன்னகங்காரம் இருக்குது. அதை நாம் எப்படி வெளிப்படுத்துகிறோம், அதை எப்படி கட்டுப்படுத்துகிறோம் என்று அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய விஷயம். இப்போ இந்த கவிஞர் வந்து அதைத்தான் இந்த கவிதையில் சொல்கிறாரு. வளர்ப்பு மிருகம் எங்கே இருக்கக்கூடியது? இது வெளியில் இல்லை, நமக்குள்ளே இருக்கக்கூடியது இது என்று சொல்லி அப்புறம் வரி வரியாக அதற்கு பொருள் சொன்னார். எனக்கு உருவகமும் புரிஞ்சுது, இந்த கவிதையும் புரிஞ்சுது. ஆமாம், இப்படித்தான் சுகுமாரன் வந்து எனக்கு அறிமுகம். அதற்கப்புறம் நான் 1989 எழுத்தாளர் ப. ஜெயப்பிரகாசம் தான் எனக்கு சுகுமாரனை அறிமுகப்படுத்தி வச்சார். அது ஒரு காரணத்தின் அடிப்படையில் அறிமுகப்படுத்தி வச்சார். அப்போ தீவிர இடதுசாரி பத்திரிகையாகிய மனவோசை பத்திரிகை வந்து கொண்டிருந்தது. மனவோசை பத்திரிகை சுகுமாரன் தொடர்ந்து பங்களிப்பு செய்தார். அந்த காலகட்டத்தில் அது ஒரு மார்க்சிய லெனினிய அமைப்பு நடத்திய பத்திரிகைங்கிறதுனால நிறைய எழுத்தாளர்கள் எழுத மாட்டாங்க, பயப்படுவாங்க. ரொம்ப அப்போ எழுதியவர்கள்னு சொன்னால் சிறுகதை எழுதியவர்கள் பாவண்ணனும் சுப்ரபாரதி மணியனும் சில கதைகள் எழுதியிருக்காங்க. மற்றவர்கள்லாம் வந்து பொதுவாக இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அதுக்கு எழுத மாட்டாங்க. நாங்களே நிறைய பக்கங்களை, நான் அதனுடைய ஆசிரியர் குழுவில் ஒரு 3 ஆண்டுகள் இருந்தேன். நாங்களே எழுதிய நிறைய பக்கங்களை நிரப்புவோம். அப்போ சுகுமாரன் அந்த இதழுக்கு தொடர்ந்து பங்களிப்பு செய்தார். சுகுமாரன் இன்னைக்கு நாம் சொல்கிறோம்ல, கவிதை, இது உரைநடை, நாவல், மொழிபெயர்ப்பு, இவ்வளவும் இவ்வளோ எல்லாம் ஒன்றொன்றை பற்றியும் பேசுவாங்க. இவ்வளவு பங்களிப்பும் இப்போ மனோசைக்கு அவர் செஞ்சார். அவர்கிட்ட நான் பார்த்தது, அவர் தீவிரமான வாசகர். முதல்ல அவர் எழுதியது இன்னைக்கு ரமேஷ் வந்து 55 புத்தகம்னு சொன்னார். உண்மையிலே அது அவருடைய வாழ்நாளில் எழுதியது மிக மிக குறைவு தான். அவர் தீவிர வாசகர். அதுவும் தமிழில் தொடர்ந்து வாசிப்பார், மலையாளத்தில் தொடர்ந்து வாசிப்பார், ஆங்கிலத்திலையும் தொடர்ந்து வாசிப்பார். இப்படி தீவிர வாசகர். அந்த சமயத்தில் மன ஓசைக்கு மலையாளத்திலிருந்து கவிதைகளும் கட்டுரைகளும் மொழிபெயர்த்து கொடுத்தார், சிறுகதைகள் மொழிபெயர்த்து கொடுத்தார். அதே போல் ஆங்கிலத்திலிருந்தும் மொழிபெயர்த்து கொடுத்தார். பல மொழிபெயர்ப்புகள் மனோசையில் வேற யாராவது பண்ணியிருந்தாலும் அது சுகுமாரனுடைய பார்வைக்கு கொடுத்து அவர் சரி செய்து தான் வரும். அப்படியெல்லாம் அந்த சமயங்கள்லாம் நான் அவரோடு, நான் வந்து பல்கலைக்கழகத்தில் இருந்தேன். சுகுமாரன் வந்து மயிலாப்பூரில் ரேடியோ ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தில் ஒரு சின்ன கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். அதனால் நான் அடிக்கடி இங்கே பல்கலைக்கழகத்தில் எனக்கு போர் அடிச்சதுன்னா சுகுமாரனை பார்க்க போயிடுவேன். அப்படி அவர் செய்யக்கூடிய பணிகள், அவர் எப்படி எழுதுகிறாரு, எப்படி ஒன்றை செம்மைப்படுத்துகிறாரு என்பதையெல்லாம் நான் உடனிருந்து தெரிந்து கொண்டவன் நான். அதே போல் அவர் எழுதக்கூடிய கவிதைகளையும் அவர் வந்து உடனடியாக பிரசுரத்துக்கு எப்பவும் தரமாட்டார். பென்சிலில் எழுதுவார், திருத்தங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பார். மன ஓசையில் அவருடைய ஒரே ஒரு கவிதை மட்டும்தான் அவர் கவிதை பிரசுரமாச்சு, சிலைகளின் காலம்ங்கிறது. அதுவும் அந்த கவிதை எப்படின்னு சொன்னால், நான் ஒரு நாள் அவரை பார்க்க போன போது அவருடைய மேஜையில் பென்சிலில் எழுதி, கோடு போட்ட பேப்பரில் எழுதுவார், எழுதி பென்சிலில் எழுதி அந்த கவிதையை வச்சுருந்தார். நான் போன உடனே என்கிட்ட இதை படித்து பாருங்கன்னு கொடுத்தாரு. நான் அந்த கவிதையை வாசித்தேன். வாசிச்சுட்டு கவிதை ரொம்ப நல்லா இருக்குதுங்க, மனோசைக்கு கொடுங்க, நீங்கள் ஒரு கவிதை கூட கொடுத்ததில்லை அப்படின்னு சொன்னேன். அப்படியா, மனோசைக்கு கேட்குறீங்களா அப்படின்னாரு. சரி, யோசிச்சுட்டு சரி மனோசைக்கு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு நாளைக்கு வாங்கன்ட்டார். ஏன்னா அது மறுபடியும் அவர் வந்து இன்னும் செம்மை பண்ணுவார், அதுக்காக. அப்புறம் நான் சரியாக தானே இருக்குது, இன்னும் இப்போவே நான் காப்பி வேணால் நான் எடுத்துக்கிறேன். இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போகும்போது அவருடைய கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தா குச்சி குச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் குண்டாக எழுதுவார். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கையெழுத்து. அதில் படி எடுத்து வச்சுருந்தார். முதல் நாள் இருந்ததுக்கும் ரெண்டாவது நாள் கொடுத்ததுக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான். அவர் சொற்களை முன்பின் மாற்றுவார், சிலதை எடுப்பார். தொடர்ந்து கவிதையை வந்து அவர் எழுதி பிரசுரமான கவிதையை கூட அவர் திருத்தம் செய்வார். அப்படிப்பட்டவர் அவர். அதனால தான் இவ்வளவு காலத்தில் வந்து ரொம்ப குறைச்சலாக ஒரு 200 250 கவிதைகள் தான் அவருடைய கவிதைகள் இருக்குது. அந்த கவிதையை மனோசைக்கு கொடுத்தார். இது மாதிரி பல விஷயங்களை நான் சொல்ல முடியும். அந்த காலகட்டத்தில் நான் வந்து ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஒரு இந்த மாதிரி கல்வி அறிவில்லாத பின்புலத்திலிருந்து வந்தவன். எனக்கு கல்வி நிறுவனத்தில் கற்றுக்கொண்டது கொஞ்சம், வெளியில் கற்றுக்கொண்டது நிறைய. அதில் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களில் ஒருவர் அப்படின்னு தான் நான் சுகுமாரனை என் மனசில் நான் வந்து வைத்திருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் எனக்கு சில பேர் வெளியில் இருந்து ஆசிரியர்களாக இருந்தாங்க. சுகுமாரனையும் நான் வந்து அப்படித்தான் நான் பார்க்கிறேன். நிறைய இலக்கியம் பற்றியான பார்வைகள் கூட அப்படி எனக்கு உருவானவை தான். தி. ஜானகிராமன் நாவல்கள்லாம் படிச்சிருக்கிறேன்னு சொன்னபோது அவர் சொன்னார், ஜானகிராமன் கதைகள் படிச்சிருக்கீங்களா, சிறுகதைகள் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டார். நான் சிறுகதைகள் படித்தது இல்லைங்கன்னு சொன்னேன். ஏதோ ஒன்று இரண்டு பாடத்திட்டத்தில் அப்படி வந்தது தான். ஜானகிராமன் அப்போவே சொன்னார், எப்போ 89 90லேயே ஜானகிராமன் வந்து சிறுகதையில் ரொம்ப மாஸ்டருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐந்திணை பதிப்பகம் வெளியிட்ட அந்த ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பு அதை கொடுத்தார், இதை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஜானகிராமனுடைய சிறுகதைகளை நாம் பெரிதாக போற்றி பேசுகிற அவர் நாவலாசிரியர் மட்டுமல்ல, மிகப்பெரிய சிறுகதையாளருங்கிறது இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. ஆனால் அப்போ அந்த 80கள்லாம் ஜானகிராமனை நாவலாசிரியராக மட்டும் பார்க்கக்கூடிய பார்வை தான் இருந்தது. அவரை சிறுகதையில் பெரிய எழுத்தாளர் மாஸ்டருங்கிறத நிறுவனத்தில் இந்த 30 ஆண்டுகளில் சுகுமாரனுக்கு பெரிய பங்கு இருக்குது. அன்றைக்கு எனக்கு அந்த தொகுப்பு கொடுத்தாரு. அதற்கப்புறம் அவருடைய சிறுகதைகள் கட்டுரைகளை எல்லாம் அவர் சேகரித்து பதிப்பித்தது, தொடர்ந்து அதில் அவர் இயங்கியதுங்கிறதுக்கான சான்று அது. ஆக அந்த வகையில் எனக்கு இது ஒரு உதாரணம். நான் ஜானகிராமன் சிறுகதைகளை அவர் படிக்க சொன்னது ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்படி பல உதாரணங்கள் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு இலக்கிய வழிகாட்டியாக ஆசிரியராக திகழ்ந்தவர் சுகுமாரன். நன்றி, வணக்கம்.